ரோட்டுக்கு ரோட்டு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்க. சீமானின் அடுத்த சின்னம் என்ன? வெக்கமா இல்லடா? ஏண்டா டேய், நாம் தமிழர். இப்ப நாங்களாம் நான் தெலுங்காரனா, கன்னடத்தானா, மலையாளியா? முதல்ல நீ தமிழனா? எங்க ஐயன் நம்மாழ்வார் என்ன சொல்றாரு? மாட்டுக்கறியே தின்னக்கூடாதுன்றாரு. இந்த ஏழாந்தர நாய் சீமான் என்ன சொல்லுது? மூணு கிலோ மாட்டுக்கறியை முழுசா தின்னுட்டு ஜிம்முக்கு போடாங்கிறான். நம்மாழ்வார் கொள்கையை பின்பற்று. இப்ப நீ யாருடைய கொள்கையை தான் பின்பற்றுவ? சீமான், நான் உன்னை கேட்கிறேன், உனக்கு உண்மையிலே அறிவு இருக்கா இல்லையாடா? குடும்ப அரசியல் பண்ணாதுன்னு சொன்ன நாய் இன்னைக்கு உன் ரெண்டாவது பொண்டாட்டியே தேர்தல் களத்துல நிக்க வைக்கிற துப்பு கட்ட. நீ உன் கட்சியில வேலை செய்யறவன பதவி தர முடியாது, வயசாயிடுச்சுங்கிற. அப்புறம் என்ன சிறார் அணி, குழந்தைகள் அணி? என் கட்சியில ஒரு வயசு குழந்தை கூட உறுப்பினர் ஆகல, என்ன அப்ளிகேஷன் போட்டு குழந்தைகளை எல்லாம் மெம்பரா சேர்க்கிறீங்க? பிச்சைக்காரன், மாமனார் வீட்டுல ஏமாத்தி துண்டுற நீ, அப்ராணி பொண்ண ஏமாத்திட்டு சுத்திக்கிட்டு இருக்க நீ, இந்த சாட்டை துரைமுருகன் உளறு வாய் பேசுப்பார். ஏன்டா சீமான், உன் வாயால நீ கெட்டு போற, அது வேற விஷயம். ஆனா உன் பேரையும் கெட்ட வைக்கிறது யார் தெரியுமா? இந்த சாட்டை துரும துரைமுருகன்ற வந்தேன். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த எல்லா தொண்டர்களையும் நான் உன்னை கேட்கிறேன், ஒரு சின்னத்தை காப்பாத்த துப்பு இல்ல. இத்தனை வருஷமும் ரத்தமும் சதையும் கொடுத்து அந்த கட்சியை வளர்த்தங்க எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் சீமான் சொன்னவனுங்களை எல்லாம் அடிச்சு விரட்டினானுங்கன்றான் இந்த சாட்டை ஏழாம் தர நாய். இந்த நாயை நம்பி நீங்களா இருக்கிறீங்க. நீ ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்கிட்டு இருக்கிற உன் கட்சியுடைய சின்னத்தையும் உன்னால காப்பாத்த துப்பு இல்லை. வந்தாம்பார் கன்னடத்துல இருந்து மொழியால அடிச்சு வச்சுக்கின்னு சின்னம் எங்களுடையது, வேணும்னா சீமான் எங்க கூட வந்து கூட்டணி வைத்துக் கொண்டு எங்கள் சின்னத்தை இவன் பயன்படுத்தலாம். ஒரு கன்னடத்துக்காரன் பேசுறான்னா நீ எவ்வளவு அறவேக்காடுன்னு பாத்துக்கோ. சீமான்லாம் எந்த விதத்திலையும் வாழ தகுதியற்றவன், குடும்பத்தில் தலைவனாக இருக்கிற தகுதியற்றவன், ஒரு கட்சியின் தலைவனாக இருக்கவே தகுதியற்றவன், இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க தகுதியற்றவன், தன்னிலை மறந்து உளர கொண்டிருப்பவன். எல்லாரையும் கொம்பு சீவி விட்ட நீ மட்டும் குளு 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 குளுன்னு வண்டியில டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாம் பிச்சைக்காரனா போயிட்டு இருக்கேன் பஸ்ல. விஜயலட்சுமியோடைய தொலைக்காட்சியில போய் அந்த பொண்ணு வேலை செஞ்சுட்டு வரும், சம்பாரிச்சுட்டு வரும். அதை புடுங்கி தின்ட்டு ஓசியில மங்களம் பாடிட்டு வந்த நாய். நான் உங்கள் Akash Sudhakar, Matte Box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். தம்பி சீமான், தம்பி சீமான் சமீபத்தில் ஒரு காணொலியை பார்த்தேன். அந்த ஆளுக்கு வயசாயிடுச்சு, அதனால உடம்புல எதுவும் ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால வீட்டுக்கு அமிச்சிட்டேன். பதவி கேட்டார், அவனால் வேலை செய்ய முடியாது, அதனால் வீட்டுக்கு அமிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு நக்கலாகவும் அதிக பிரசங்கித்தனமாகவும் தம்பி சீமான் உளறி இருக்காப்புல. ஏன்டா சீமான், நான் உன்னை கேட்குறேன், உனக்கு உண்மையிலே அறிவு இருக்கா இல்லையாடா?
ஒருத்தன் கட்சியில வேலை செய்யறேங்கிறான், பதவி தர முடியாது வெளில போடான்னு சொல்றதுக்கு நீ யாரு? முதல்ல அது நீ உருவாக்கிய கட்சா? அது உன் கட்சியா? முதல்ல நான் ஏற்கனவே பல இடங்கள்ல கேட்டிருக்கேன், ஒன்னால ஆண்மகனா தலைவர்னு உன்னால போட்டுக்க முடியுதாடா? என்ன நான் என் குடும்பம்லாம் அரசியல் குடும்ப அரசியல் பண்ணாதுன்னு சொன்ன நாய் இன்னைக்கு உன் ரெண்டாவது பொண்டாட்டியே தேர்தல் களத்துல நிக்க வைக்கிற துப்புக்கட்ட நாய். நீ உன் கட்சியில வேலை செய்யறவன பதவி தர முடியாது வயசாயிடுச்சுங்கிற, அப்புறம் என்ன சிறார் அணி குழந்தைகள் அணி? என் கட்சியில ஒரு வயசு குழந்தை கூட உறுப்பினர் ஆகல, என்ன அப்ளிகேஷன் போட்டு குழந்தைகளை எல்லாம் மெம்பரா சேர்க்கிறீங்க, மேடையில குழந்தைங்களை ஏறி பேச வைக்கிறீங்க, படிக்கிற புள்ளைய ஏன் விஷம் திணிக்கிற நீ பிச்சைக்காரன்? மாமனார் வீட்டுல ஏமாத்தி துண்டுற நாய் நீ, அப்ராணி பொண்ணை ஏமாத்திட்டு சுத்திக்கிட்டு இருக்க நாய் நீ. இந்த எச்சகல நாய் உண்மையாகவும் உழைப்ப கொடுத்து, அதாவது ரத்தத்தையும் வேர்வையும் வாழ்நாள் ஃபுல்லா சீமான் சீமானே கடந்தவன நீ வேலைக்கு ஆக மாட்டே கிளம்புன்னு அனுப்பிச்சானுங்களாம். இது அவன் தும்பின்னு ஒருத்தன் அந்த அதான் அந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல உட்காந்துங்கன்னு செல்ஃபி எடுத்து பேசினா பார், ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்னோம்னு. அந்த எச்சகல நாய் சொல்லுது, தும்பி அந்த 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 தரங்கட்ட நாய் சொல்லுது, இவன் கட்சியில வேலை செஞ்சவங்கள அடிச்சு விரட்டினாங்களாம். யார் யார் அடிச்சு விரட்டின? உன் கையில உன் கையிலையும் உன் சைமை உன் அண்ணன் கையிலையும் அடி வாங்கினு எவன்டா போனது? ஒருத்தனை காமி. என் கட்சியிலேருந்து வெளில போனவங்கள அடிச்சு விரட்டினீங்களா? ஆனா அந்த கட்சியில சீமான் கட்சியிலேருந்து வெளில போனவங்கள நான் கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன், சீமானும் இந்த சாட்டை துரைமுருகனும் தான் உங்களை அடிச்சு விரட்டினாங்களா? பேட்டி கொடுத்துருக்குறான்பா இந்த சாட்டை துரைமுருகன் உளறுவாய் பேசுப்பார். ஏன்டா சீமான் உன் வாயால நீ கெட்டு போற அது வேற விஷயம், ஆனா உன் பேரையும் கெட்ட வைக்கிறது யார் தெரியுமா? இந்த சாட்டை துரும துரைமுருகன்ற வந்தேன், அவனை அடக்கி வை கொஞ்சம், ஓகேவா? நீ முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணமே அந்த எச்சக்கல நாய் தான், ஓகேவா? வாழ்க்கையில எந்த விஷயமாவது சரியா செய்றியாடா நீ? சினிமாவிலையும் ஒரு விஷயத்த தொடலை, ஒரு அரசியல்லையும் ஒரு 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 எல்லைக்கு உன்னால போக முடியல. நீ ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்கிட்டு இருக்கிற உன் கட்சியுடைய சின்னத்தையும் உன்னால காப்பாத்த துப்பு இல்லை. வந்தாம்பார் கன்னடத்துல இருந்து மொழியால அடிச்சு வச்சுக்கின்னு சின்னம் எங்களுடையது, வேணும்னா சீமான் எங்க கூட வந்து கூட்டணி வைத்துக் கொண்டு எங்கள் சின்னத்தை இவன் பயன்படுத்தலாம். என்ன பார், கன்னடத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பிரஸ் மீட்டிங்கை கூட்டு பேசுறான் அப்படின்னா, ஒரு கன்னடத்துக்காரன் பேசுறான்னா நீ எவ்வளோ அறவேக்காடுன்னு பார்த்துக்கோ. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த எல்லா தொண்டர்களையும் நான் உன்னை கேட்கிறேன், ஒரு சின்னத்தை காப்பாத்த துப்பு இல்ல, ஏழாந்தர நாய். இந்த நாயை நம்பி நீங்களா இருக்கிறீங்க. இத்தனை வருஷமும் ரத்தமும் சதையும் கொடுத்து அந்த கட்சியை வளர்த்தவங்க எங்க அண்ணன் சீமான் எங்க அண்ணன் சீமான் சொன்னவனுங்களை எல்லாம் அடிச்சு விரட்டினானுங்கன்றான் இந்த சாட்டை. ஏண்டா டேய், நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை தான்டா, நாளைக்கு உங்களுக்கும் நிலைமை தான். நாங்கள் ஜெயிச்சா ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ தான். இந்த ஜூனியர் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிக்க மாட்டோம், ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ, ஹாலிவுட் ஹீரோ தான். அந்த மாதிரி சீமான் சொல்லுவாப்புல, நாங்க ஸ்ட்ரெயிட்டா முதலமைச்சர் மூணு சதவீதம் ஆறு சதவீதம். ஒரு பத்திரிக்கை ஊடகர் நல்ல மனுஷன் தான், திடீர்னு கோமாளித்தனமா பேர் என்ன பாண்டே, அந்த தம்பி என்ன பண்ணிட்டாப்புல, சீமானுக்கு இழைத்தது அநீதி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காணொளி பார்த்தேன், கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நேர்மையாகவும் நடுநிலையாகவும் பேசக்கூடிய மனுஷன் பாண்டே ஏன் இப்படி கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சோ? ஒரு தராசுல எடை போட்டு பார்த்தாலே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும்டா தம் பாண்டே. இவனுங்களுக்கெல்லாம் இவனுங்களை அதாவது ஊக்குவி, யாரை ஊக்குவிக்கணும்னு ஒரு ஒரு தரம் இருக்கு. சீமான்லாம் எந்த விதத்திலையும் வாழ தகுதியற்றவன், குடும்பத்தில் தலைவனாக இருக்கிற தகுதியற்றவன், ஒரு அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருக்க தகுதியற்றவன், அவன் குழந்தைகளுக்கே அவன் அப்பனா இருக்கிற தகுதியற்றவன், ஒரு கட்சியின் தலைவனாக இருக்கவே தகுதியற்றவன், இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க தகுதியற்றவன், தன்னிலை மறந்து உளர கொண்டிருப்பவன். அந்த நாய்க்கு வக்காலத்து வாங்குது மத்த நாய். ம் வாழ்க்கையில எதை எதை செய்யக்கூடாதோ அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவன் சொல்றான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் முதலமைச்சர். சரி, கடந்த கடந்து சென்ற அத்தனை தேர்தல்லையும் ஒன்றை நம்பி ஒவ்வொரு சட்டமன்ற எலெக்ஷன்லையும் பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் பணத்தை செலவு பண்ணி சொத்து சொகத்தை விற்று காரு கட்டியிருக்கிற தாலியை முத கொண்டு விற்று எங்க அண்ணன் சீமான் ஜெயிச்சிருவான் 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 ஜெயிச்சிருவான்னு சொல்லி எல்லாரையும் கொம்பு சீவி விட்ட நீ மட்டும் குளு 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 குளுன்னு வண்டியில டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாம் பிச்சைக்காரனா போயிட்டு இருக்கான் பஸ்ல.
இன்னும் ரெண்டு எலெக்ஷன் அந்த மாதிரி பண்ணின்னு வச்சுக்க, இன்னைக்கு உன்னை விட்டு வெளில போனானுங்க பாரு, அத்தனை பேருமே போயிடுவானுங்க. உன் தம்பி இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு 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 அறவேக்காடு இருக்குது பார், அதை வச்சுக்கிட்டு தான் நீ இருக்கணும். முதல்ல தெளிவா யோசி, யார் யாரை கூட வச்சுக்கணும், யார் யாரை பெரிய லெவல்ல கொண்டு போகணும் யோசி. உன் பொண்டாட்டிய பாராளுமன்ற எலெக்ஷன்ல நிக்க வச்சுட்டீங்கன்னா நீ மத்திய அமைச்சர் ஆயிடியோ. ரோட்டுக்கு ரோட்டு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்க. சீமானின் அடுத்த சின்னம் என்ன? வெக்கமா இல்லடா? ஏண்டா டேய், அந்த காலத்துல போட்டு வாங்கலாம், நமக்கு நாமே நமக்கு நாமே ஒரு விளம்பரம் போட்டுப்பாங்களாம் எல்லா அரசியல்வாதியுமே, அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இவனுக்கு இவனே போட்டுப்பான். அந்த மாதிரி உனக்கு நீயே போட்டுக்கிற அண்ணனின் அடுத்த சின்னம் என்ன? வெக்கங்கட்ட நாயே, ஓ மூணு நாளைக்கு ஒரு கட்சி மாற மாதிரி நீ மூணு மாசத்துக்கு ஒரு சின்னம் மாத்துவியாடா? அந்த அந்த கட்சியுடைய உழைப்பு ஒண்ணுதான் இருந்தா தானே அதனுடைய அருமை பெருமை உனக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி. இப்ப நாங்களாம் நான் தெலுங்காரனா, கன்னடத்தானா, மலையாளியா? முதல்ல நீ தமிழனா, நீ ஹிந்துவா, நீ யாரா? நீ சீமான், உன சீமான்ங்கிற பேர் உன்னுடைய ஒரிஜினல் பேர் என்ன? உனக்கு அந்த பேர் வச்சது யாரு? சீமான்கிற பேர் வச்சது யாரு? நீங்க எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? சீமான்கிற பேர் வச்சது இந்த நாய் யாருக்கிட்டயோ ஒரு ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்டா வேலை செஞ்சிருக்கிறான், காப்பி டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். அவரு போனா போடும், பிச்சைக்காரனாவே இருக்கட்டாம பேர்லயாவது சீமான்னு இருக்கட்டுமேன்னு ஒரு கௌரவத்துக்கு வச்சு அழகு பார்த்தார். அது ஒரு நல்ல மனுஷன், அந்த ஆள் பேரை சொல்ல விரும்பல நான். இது அப்படியே பிடிச்சிக்கிடுச்சு. ஏ பிச்சைக்காரன் இருந்தா கூட கோடீஸ்வரன் பேர் வச்சுப்பான் பார். அந்த மாதிரி இது பிச்சைக்காரன் நாய். விஜயலட்சுமியுடைய தொலைக்காட்சியில போய் அந்த பொண்ணு வேலை செஞ்சுட்டு வரும், சம்பாரிச்சிட்டு வரும், அதை புடுங்கி தின்ட்டு ஓசியில மங்களம் பாடிட்டு வந்த நாய். வாழ்க்கையில எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரோல் மாடலா இருக்க கத்துக்க சீமான். ஓகேவா? நீ என்னமோ சொல்றிய வாழ்நாள்ல இப்போ ஒரு காணொளி பார்த்தேன், வாழ்நாள்ல மக்கள் எல்லாம் நம்மாழ்வாரா இருக்கணும், நம்மாழ்வாரோட கொள்கையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஊடகத்துல பேசியிருக்க. நம்மாழ்வாருடைய கொள்கை என்ன தெரியுமாடா? அசைவமே சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறியே திங்கக்கூடாதுங்கிறார். யாரு? ஐயா நம்மாழ்வார். எங்க ஐயன் நம்மாழ்வார் என்ன சொல்றாரு? மாட்டுக்கறியே தின்னக்கூடாதுன்றாரு. இந்த ஏழாந்தர நாய் சீமான் என்ன சொல்லுது? ஹே, மாட்டுக்கறியை தின்னுட்டு அப்படி நெஞ்சை விரிச்சுக்கிட்டு போய் ஜிம்முக்கு போங்கடா, ஆ மூணு கிலோ மாட்டுக்கறியை முழுசா தின்னுட்டு ஜிம்முக்கு போடாங்கிறான். யாரு? இந்த சைமன்கிற சீமான். நம்மாழ்வார் கொள்கையை பின்பற்று. அப்ப நீ யாருடைய கொள்கையை தான் பின்பற்றுவ?
சர்வதேச தீவிரவாதி நாட்டுடைய பிரதமரை கொன்ன அஹ், விடுதலை புலி பிரபாகரனுடைய கொள்கையை பின்பற்றியா? அஹ்? உனக்கு தவறா வழிகாட்டினானுங்களே சினிமாவுல, அவனுங்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றியா? என் மாமன், என் சித்தப்பை, என் பெரியப்பை, என் முப்பாட்டைன்னு சொல்லிட்டு செத்துப்போன தலைவர்களை எல்லாம் முன்னிலை நிறுத்தி போய்கிட்டு இருக்கிய, யா- யாருடைய வாரிசுடா நீ?